மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், Jananayagan படம் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் வாபஸ் வாங்க போகிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து இது நம்பர் ஆகாமல் இருக்குது. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, விஜய் வந்து பிளான் பி ஒன்று வச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை ஜனநாயகனை தொடர்ந்து இது மாதிரி அலக்கழிச்சா விஜய் கிட்ட இன்னொரு பிளான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பிளான் வந்து வெளியே வந்துச்சுன்னா ரசிகர்கள் மத்தியில் ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. மூணாவதாக, இந்த படம் வெளிவராததற்கு படத்தில் வரக்கூடிய ஒரு 3 பயங்கரமான காட்சிகள்னு ஒன்று சொல்கிறாங்க. நிஜமாவே இந்த எப்போ சார் இது கோர்ட்டில் வரப்போகுது இந்த கேஸு?
இல்லை, ஆக்சுவலாக திங்கட்கிழமையே வர வேண்டியதுங்க. நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோவில் பேசியிருக்கோம். இப்போ வந்த தகவல் பிரகாரம் கேவிஎன் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நம்ம விசாரித்ததன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா அவர்கள் ரெடியாக வந்து சென்னையிலேருந்து உட்காந்துருக்காங்க இப்போ. ஸோ கோர்ட்டு வந்து இம்மிடியட்டாக கூப்பிட்ட உடனே போய் அவருடைய இந்த கேஸ் வாபஸ் வாங்குற விஷயத்தை அட்வொகேட் மூலமாக மனு தாக்கல் பண்ணுறதுக்கான வேலை ரெடியாக இருக்காங்க. அப்புறம் இந்த திங்கள் வருவாங்க அப்படின்னு பார்த்தா திங்கள் வரல, செவ்வாய் புதன் வரைக்குமே வரலை. ஸோ இப்போ மீண்டும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அநேகமாக இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அந்த தகவல் சிறப்பாக ஸோ வர்றது மாதிரி ஒரு விஷயம் பேசப்பட்டுட்டு இருக்கு. பட் அதை வந்தால் உடனடியாக இவர்கள் வந்து வாபஸ் மனுவை வந்து சப்மிட் பண்ணுறாங்க. அதை உடனடியாக கேஸ் எடுத்துகிட்டு அந்த நம்பர் ஃபைல் பண்ணிவிட்டு அவர்கள் கோர்ட் வந்து இந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணுறது மாதிரி ஒரு சூழ்நிலை பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து சென்சார் போர்டு அதிகாரிகளும் வந்து இந்த கேஸ் வந்து வர்றதுக்கு அவர்களும் இப்போ ரெடியாக இப்போ சென்னையில் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த கட்டத்தில் வந்து கோர்ட்டுக்கு வராதது தான் மெயின் காரணமாக இந்த 3 நாட்கள் தள்ளப்பட்டதுக்கான ஒரு காரணம் அதுதான். மேபி இது அநேகமாக இன்றைக்கோ நாளைக்கோ கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வந்துட்டு அது உடனடியாக மேற்கொண்ட வேலைகள் பண்ணுறதுக்கு கேவி நிறுவனம் சரி, சென்சார் போர்டு அதிகாரிகள் சார்பாகவும் பேசப்பட்ட ஒரு தகவலும் இருக்குது. இப்போ வந்து கேஸ் வாபஸ் வாங்கிட்டா கோர்ட்டு தள்ளுபடி பண்ணுறதுக்கு பிரகாரம் இம்மிடியட்டாக ரிவைசிங் கமிட்டி எப்போ போகலாம் என்ன வர விஷயத்தையும் ஒரு பக்கம் பேசப்பட்டிருக்க ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு சார். அதனால் இந்த வாபஸ் வந்து தள்ளுபடி செய்யப்பட்ட உடனடியாக ஸோ மற்ற வேலையில் ஆரம்பமாகும்.
ஓ, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாபஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க நம்ம சேனலில்.
எஸ்,
அது வந்து கோர்ட்டுக்கு வராதனால தான் இது தள்ளி போயிட்டு இருக்கு.
ஆமாம். இன்னும் கோர்ட்டில் வந்து தனி நீதிபதி ஆஷா அவர்கள் தான் மீண்டும் விசாரிக்கணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டது இருக்குது. இப்போ அந்த நீதியரசர் ஆஷா அவர்கள் வரணும், பெஞ்சுக்கு வரணும், வந்து அவர்கள் இந்த கேஸை எடுக்கணும். கேவிஎன் ப்ரொடக்ஷன் சப்மிட் பண்ண அந்த Jananayagan படத்தின சென்சார் சம்மந்தப்பட்ட கேஸ் ஃபைலை எடுத்த உடனே தான் இவர்கள் வந்து அந்த அதாவது இவர்கள் வந்து வாபஸ் வாங்க போகிறோங்கிற விஷயத்தை வந்து அந்த மனு தாக்கல் பண்ணுவாங்க. அப்போ தான் ஆஷா அவர்களுக்கே தெரியும், ஓ நீங்கள் கேஸ் ரன் பண்ண விரும்பலை, வாபஸ் வாங்க போகிறீங்க அப்படிங்கிறத அந்த மனுவை ஏற்றுக்கொள்வார்கள். ஏற்றுக்கொண்ட பிறகு வந்து சென்சார் போர்டு அதிகாரி இந்த விஷயத்தை சம்மந்தமாக டீட்டெயிலாக பேசுவாங்க.
கேவிஎன் போட்ட கேஸ் வாபஸ் வாங்க போகிறாங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னங்கிற மாதிரி கேட்பாங்க. அவர்கள் ஒன்றும் மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா ஒரு கேவியட் மனு சுப்ரீம் கோர்ட்டில் தான் போட்டிருக்காங்க. இவர்கள் இங்கே நோ அப்ஜெக்ஷன் கொடுத்த உடனேயே அது மனு தள்ளுபடி, ஆட்டோமேட்டிக் தள்ளுபடி ஆகிடும். அந்த ப்ரொசீஜர் வந்து ஒரு 2-3 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ்க்குள்ளே இந்த கிளியர் ஆகிடும். அப்போ உடனடியாக இந்த உச்சநீதிமன்றத்திலையும் அவர்கள் கேவியட் மனுவையும் வாபஸ் வாங்குறதுக்கு அங்கே ஒரு கேங் ரெடியாக இருக்காங்க. அதனால தான் இந்த காலதாமதம் இந்த 3 நாட்களாக இழுத்தடிக்கப்பட்டுட்டே இருக்குது. இப்போ நீதியரசர் வந்த உடனே இந்த கேஸ் எடுத்துக்கொள்ளப்படும்.
ஓகே, இப்போ இன்னொரு விஷயம் சொல்லிட்டு இருந்தோம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து இந்த திரைப்படம் தொடர்ந்து இதே போலவே வந்து பார்த்தீங்கன்னா அலைக்கழிக்கப்பட்டால், தொடர்ந்து வெளிவராத அளவுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டால் பிளான் பி ஒன்று வச்சிருக்காருன்னு சொன்னீங்களே, அது என்ன பிளான் பி சார்? அது
ஒன்றும் இல்லை சார், இவருக்கு ஏற்கனவே ப்ராப்ளம் நிறையா வந்தது. இப்போ நமக்கு இப்போ Jananayagan படத்துக்கு தான் ப்ராப்ளம் வந்திருக்கு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே 7-8 படங்களுக்கு வந்து நான் முதன் முறையாக வந்தது தலைவா படத்தில் அந்த டைம் டு லீடுன்னு போட்ட கேப்ஷன் போட்டதுனால பிறகு தான் அதில் அரசியல் சம்பந்த விஷயங்கள் நிறைய வேறு இருக்கும். உங்களுக்கு விஷுவல் பார்த்தீங்கன்னா இருக்கும்.
அவர் தலைவராக ஏற்றுக்கிற மாதிரி மக்கள்லாம் வரும்.
எஸ், அதுதான் டைட்டிலே தலைவான்னு வைக்கப்பட்ட ஒரு டைட்டில் அது. அப்போ இருந்த அண்ணாடிஎம்கே வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஜெயலலிதா அம்மையார் அவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அப்போ தான் அந்த படத்துக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் ஆட்டோமேட்டிக்காக உருவாகுது. இவ்வளோ ப்ராப்ளம் உருவாருன்னு விஜய் எதிர்பார்க்கல. இது ப்ராப்ளம் வர வர குறிப்பிட்ட டயத்துக்கு படம் வந்து இது வெளிவராத சூழ்நிலை மாறுது. ஆனால் இது வெளிநாட்டிலையும் நமக்கு அண்டைய மாநிலமான ஆந்திரா நகரி பார்லாம் படம் ரிலீஸ் ஆகுது. இப்போ இங்கே சென்னையிலேருந்து விஜய் ரசிகர்கள்லாம் நேராக பக்கத்தில் நகரி போய் அங்கே படம் பார்த்துட்டு இந்த விமர்சனத்தெல்லாம் இங்கே வந்து நமக்கு வந்து சொல்ல வர்றாங்க. அப்போது எல்லா மாநிலத்திலையும் ரிலீஸ் ஆகிடுச்சு, தமிழ்நாட்டில் மட்டும் ஆகலையும் போது கண்டிப்பாக ரிலீஸ் ஆகலைன்னா என்ன பண்ணுறது நிலைமையில தயாரிப்பாளர் ஹார்ட் அட்டாக்கே வந்து ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துட்டார். ஸோ இதை Vijay full and full step எடுத்து அவருடைய சம்பளத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி ரூபாயும் வந்து கேஷை கொடுத்து, கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், என்னன்றதை பேசிக்கோ நம்ம அப்படின்னு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லி, ஏன்னா அப்போ இப்போ தான் நீங்கள் 300 கோடி 400 கோடி பட்ஜெட், அப்போ ஓரளவு மினிமம் பட்ஜெட்டில் தயாரிப்பாங்க. அப்போவே கோடிகள் தான் நீங்கள் அன்றைக்கு நிலவரப்படி அது. அப்போ 5 கோடி ரூபாய் விஜய் அவர்கள் திருப்பி கொடுக்கப்பட்ட ஒரு விஷயமும் இருக்குது. தயாரிப்பாளர்கிட்ட மிகப்பெரிய ஆறுதல் சொல்லிட்டு வந்த ஒரு விஷயம். அதற்கு பிறகு தான் எப்படியாவது ரிலீஸ் ஆகணும் இந்த படம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் விஜய் அவர்கள் அன்றைக்கு அரசியலில் கிடையாது, வெறும் நடிகர் மட்டும்தான். நல்லா கவனிச்சுங்க. அதற்கு பிறகு தான் சரி தயாரிப்பாளருக்கு நம்மளால் நஷ்டம் வந்துடக்கூடாது, அவர் ஹார்ட் அட்டாக் வேறு வந்து படுத்துட்டாரு அப்படிங்கிற சூழ்நிலையில் மற்ற மாநிலம் ரிலீஸ் ஆகிடுச்சு, ரசிகர்கள் கொண்டாடுறாங்க, நம்ம தமிழ்நாட்டு ரசிகர்கள் கொண்டாட முடியல. அந்த வருத்தத்தின் பேரில் தான் அவர் உடனடியாக ஒரு ஸ்டெப் எடுக்கிறார். இப்போ எடுக்கும்போது தான் ஜெயலலிதா அம்மையார் அவர்களை போய் சந்திக்கிறதுக்கு ஒரு டைம் கேட்டு அவர்களை போய் நேரடியாக சந்தித்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தெள்ள தெளிவாக வந்து சொல்லும் போது தான் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கே புரிய வருது.
யாரோ நடுவில் கிளப்பி விட்டுருக்காங்க.
இப்போ விஜய் சார்பாக எதுவுமே இல்லை, பட் அதான் எப்போவுமே நீங்கள் வந்து இந்த ஆப்போசிட் ஆப்போசிட் மோதுறவங்க ரெண்டு பேரும் ஒன்றா மீட் பண்ணிட்டாங்கன்னா, அதாவது ஊர் ஒன்றுபட்ட கூத்தாடி கொண்டாட்டம் வாங்க. அந்த மாதிரி இவர்கள் நேராக சந்தித்த உடனே ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் விஜய் சந்தித்த பிறகு இந்த மேட்ரே ஒன்றுமே இல்லாமல் ஆகுது. மற்றவர்களும் வியந்து பார்க்குறாங்க, இந்த படத்தை எப்படியா அடிக்கணும், விஜயோட இந்த தலைவா படத்தை க்ளோஸ் பண்ண நினச்சவர்கள் எல்லாத்தையுமே ஒரு ஷாக் ஆகுது. இப்போ ஜெயலலிதா அம்மையார் உடனடியாக விஜய்க்கு நல்ல ஒரு ரிசீவிங் பண்ணி உட்கார வச்சு பேசி நிலவரங்களை பூரா கிளியர் பண்ணி கேட்ட உடனேயே படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இங்கே அது இப்போ அது சம்மந்தமான விஷயங்கள் நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதே மாதிரி அந்த தலைவா படம் வந்தது பிறகு நிறைய படங்கள் வந்தாலும் இப்போ Jananayagan படத்துக்கு வந்த ஒரு விஷயங்கள் தான் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுருக்கு. இது வருமா வராதா, சென்சாரில் போய் டோட்டல் லாக் ஆகிடுச்சு. அவர் ரிவைசிங் கமிட்டி எப்போ பார்ப்பார்கள், கேஸ் வாபஸ் வேணா கூட அவர்கள் எப்போ சொல்கிறாங்களோ அப்போ தான் படம் பார்க்க முடியும். அது ஒரு மாத காலமாக டைம் எடுத்துட்டாங்க அப்படின்னா தேர்தல் தேதி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவாங்க. இப்போ அந்த தேதி கொடுக்கப்பட்டால் படம் வந்து நீங்கள் சென்சார் போர்டு பார்த்துட்டு நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தா கூட மே வரைக்கும் படம் ரிலீஸ் ஆகுது.
3 மாதம் 4 மாதம்.
எஸ், அங்கே ஒரு செக்கு வைக்கப்படுது. இப்போது இப்படிலாம் நிலவரம் வரும்போது தான் விஜய் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, ஒரே வார்த்தையில் கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் கூப்பிட்டு உட்கார வச்சு டீட்டெயிலாக பேசி, அவர்கள் வந்து விநியோகஸ்தர் சார்பாக பேசி, தியேட்டர் ஓனர்ஸில் பேசி எல்லாமே பேசிட்டாங்க. ஓடிடி, சேட்டலைட்டு, வெளிநாட்டு உரிமை எல்லாம் பேசி முடிச்சு ரெடியாக இருக்காங்க. அப்போ விஜய் அவர்கள் வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் கூப்பிட்டு டீட்டெயிலாக எல்லாமே பேசி முடிச்சுட்டு, இதை நீங்கள் ரிலீஸ் ஆன வேலைகள் பாருங்கள், கேஸை வாபஸ் வாங்குங்க, சென்சார் போர்டு இதில் என்ன சொல்கிறோம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டார். அதற்கு வேண்டிய வேலைகள் தான் இப்போ கேவிஎன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே 14 கட்ஸு பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுட்டாங்க. இப்போ மேற்கொண்டு ஒரு சிறப்பு தகவல் வருது. இதில் இவர்கள் தனியாக படம் பார்த்துருக்காங்க. ரிவைசிங் கமிட்டி போனால் கூட அவர்கள் என்ன கட்ஸு கொடுப்பாங்கிறத இவங்க வந்து ஒரு மைன்யூட்டாக ஒரு வாட்ச் பண்ணி படம் திரும்பி தேட்டரில் போய் பார்த்து அதுக்கு வேண்டிய அந்த கட்ஸை பூரா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அது சர்ப்ரைஸாக இருக்காது. இதுதான் ஏன்னா இப்போது அந்த காட்சி அமைப்பில் தானே ஸோ போர்மல்ல கொடுத்துருக்கு, அதை ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ சென்சார் போர்டு இப்போ கொடுத்த உடனே சப்மிட் பண்ணிடுவாங்க. அப்படி ஒரு வேலையில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரசிகர்கள் இந்த படத்தை உடனடியாக கொண்டு போன்ற ஒரே நோக்கத்தில் ரிவைசிங் கமிட்டி இப்போ பார்த்து கொடுக்கறத இப்போ பார்க்காம இவங்க வச்சுருக்காங்க. அது ஒரு பக்கம். இப்போ அது இதனால் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நீங்கள் வேண்டிய முயற்சியில் நீங்கள் பண்ணிடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விஜய் தெளிவாக சொல்லி அதற்கு வேண்டிய வேலையில் அவர்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ விஜய் இது சொன்னதுக்கு பிறகு இன்னொரு கொஸ்டின் என்ன வந்து எழுப்புறாங்க அப்படின்னா, ஒருவேளை சென்சார் போர்டு அதிகாரிகள் சரியான டயத்துக்கு படம் பார்க்கவில்லை, யூஎஸ் சர்டிஃபிகேட்டோ ஏதோ ஒரு சர்டிஃபிகேட்டோ அவங்க தரலை, தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் டேட் கொடுத்துட்டாங்களா, இந்த படம் வெளிவருமா வராதா அப்படிங்கிற விஷயத்தில் விஜயுடைய பார்வையை கொண்டு போயிட்டாங்க. அப்போ கேவிஎன் ப்ரொடக்ஷன் சார் இப்படியெல்லாம் சிக்கல்கள், இப்போ நம்ம எல்லாம் ரெடியாக இருக்கோம், ஒருவேளை காலதாமதமாகி எலெக்ஷனுக்கு பிறகு வந்து ஒரு 3 மாத காலத்திற்கு பிறகு வந்தால் இப்போ நம்ம வந்து 300, அதாவது கிட்டத்தட்ட 400 கோடி ரூபா பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு படம் 500 கோடி வரைக்குமே பிஸ்னஸ் பேசப்பட்டிருக்கு. அப்போது இந்த நஷ்ட ஈடுகள் நிறையா நம்ம பண்ண வேண்டியது வரும் சார், சூழ்நிலைகள் எப்படி இருக்குது விஷயத்தை கேவிஎன் சார்பாகவும் நிறைய விஜய் கிட்ட பேசிட்டாங்க. அப்போ தான் விஜய் வந்து ஒரு ஐடியா ஒன்று பண்ணி கேவிஎன்ட்டு சொல்லியிருக்கார், கவலைப்படாதீங்க, வேண்டிய ஏற்பாடை நீங்கள் பண்ணுங்க. ஒருவேளை நீ சொல்கிறது மாதிரி காலதாமதம் ஆனால் பிப்ரவரி 14 வர்றது மாதிரி ஒரு பிளானிங்கில் கிட்டத்தட்ட போய்கிட்டு இருக்குது. ஒருவேளை மிஸ் ஆகி சர்டிஃபிகேட் வராமல் தேர்தல் தேதி கொடுத்துட்டு லேட் ஆச்சுன்னா கவலைப்படாதீங்க, நான் மீண்டும் உங்களுக்கு ஒரு படம் பண்ணி தர்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே கன்வே பண்ணுறேன். இது எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அவர்கள் கேவிஎனுக்கு. இப்போ என்ன சார் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, நீங்கள் வேண்டிய வேலையில் நீங்கள் பார்த்துட்டே இருங்க, படம் ரிலீஸ் ஆகும், எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஒருவேளை இந்த நஷ்டம் இது கிட்டத்தட்ட 100-150 கோடி ரூபா மேற்கொண்டு நஷ்டம் வர்றது மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் வர்றதை கேவிஎன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
எதுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா, இந்த படம் 4 மாதம் தள்ளி போனால் தான் அது வரும்.
அதுதான் எலெக்ஷனுக்கு பிறகு வந்தால் 3 மாதமே வரலை, மே மாதத்துக்கு அப்புறம் ஜூன் தான் வருதுன்னா அப்போ இது அது இவ்வளோ விஷயங்கள் நஷ்டம் வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஏன்னா வட்டிக்கு வாங்கியிருக்காங்களா?
எல்லா பேரும் வட்டி தாங்க இருக்காங்க. ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன் நிறைய வேறு நான் இதை. எல்லாருமே வட்டிக்கு வாங்கி தான் இப்போ ரேட்டெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணுற அளவுக்கு பேசப்பட்டு வேறு இருக்காங்க உங்களுக்கு. அதை தமிழ்நாடு தியேட்டர்கள் ரைட்ஸை 105 கோடிக்கு பிஸ்னஸ் 5 பேர் வாங்கியிருக்காங்க. அவர்கள் கொஞ்சம் குறைக்கப்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஒன்று பேசப்பட்டிருக்காங்க. இதற்குள்ள 80-20ன்னு பேசப்பட்ட ஒரு பெர்சன்டேஜ் கூட இப்போ இறங்கி வந்து 75-25ங்கிற அளவுக்கு கூட மூவ் பண்ணி கொண்டு போகிறதாகவும் கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் இருக்காங்க. இதெல்லாம் பிஸ்னஸ் வகையில் எல்லாம் பேசி முடிக்கும் போது தான் இப்படி ஒரு விஷயம் வந்து தகவல் வரவும் தான் கேவிஎன் வந்து விஜய் கிட்ட பேசின ஒரு மெசேஜ். அதனால தான் விஜய் அவர்கள் வந்து எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு தான் இந்த விஷயத்தை ஓப்பன் பண்ணுறார். 3 மாதத்துக்கு பிறகு தான் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா கவலைப்படாதீங்க, மீண்டும் ஒரு படம் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன்.
நஷ்டத்தை சரி பண்ணுறதுக்கு.
ஆமாம், கிட்டத்தட்ட அது 150 ரூபா மேலே நஷ்டம், ஒரு 200 கோடி வரைக்கும் வந்து நஷ்டம் வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ அதை நான் சரி சம பண்ணுறேன். இதுதான் தலைவால பண்ணார் அந்த தயாரிப்பாளருக்கு. இப்போ நான் உங்களுக்கு பண்ணித்தர்றேன் அப்படிங்கிற விஷயத்தை பேசி தைரியம் கொடுத்துருக்காரு கேவிஎனுக்கு. அதனால் கேவிஎன் வந்து இப்போ டோட்டலாக ஓரளவு ஒரு வேளை 200 கோடி ரூபா நஷ்டம் ஏற்பட்டால், நஷ்டம் மீன்ஸ்னால் படம் வெளிவர தாமதமாக இருக்கு தான், அப்போ விஜய் வந்து கிளியர் பண்ணுறதா இருக்கார். அதுக்கு மீண்டும் ஒரு படம் பண்ணித்தரதுக்கான ஒரு ப்ராமிஸும் பண்ணியிருக்கார் விஜய்.
ஏன் என்ன திரும்பி ஏன் கேட்குறேன்னா, நீங்கள் ஒரு படம் பண்ண மாட்டார், இதான் கடைசி படம்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த நியூஸ் வருது, அதுக்காக தான் நான் எக்ஸ்பிளனேஷனாக கேட்குறேன்.
இல்லை, அவர் தெளிவாக சொன்ன விஷயந்தான், நம்மளும் அதுதான் சொல்லியிருக்கேன். விஜய் படம் பண்ண மாட்டார், இறுதி படம்ன்ற விஷயத்த அவர் வந்து அவர் வாயிலிருந்தே சொல்லிட்டார். ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலை உருவாச்சுன்னா, இப்போ படம் வந்து குறிப்பிட்ட இடத்துக்கு வந்துட்டால் பிரச்சனை இல்லைங்க, படம் பண்ண மாட்டார் அவர் சொன்னது மாதிரி. நீங்கள் எலெக்ஷனுக்கு பிறகு வந்ததுன்னா அந்த நஷ்டம் வரும் இல்லையா, 200 கோடி ரூபா. இப்போ நஷ்டம் வர்றதுக்கு இப்போ என்ன பண்ண முடியும் நம்ம? அதை ஏற்கனவே பணம் நிறைய விட்டு கொடுத்துருக்கார் விஜய். அப்போ அந்த நஷ்டத்தை சரி பண்ணுறதுக்கு அவர் சம்பளமே 225 கோடி ரூபா. இப்போ ஒரு படம் ஃப்ரீயாக பண்ணி தரதுக்கான வேலைகளை விஜய் பண்ணுறது மாதிரி கேவி என்ற நிறுவனத்திட்ட சொல்லியிருக்கார். சரியான நேரத்துக்கு வரலைன்னா தான் இந்த ஆப்ஷனுக்குள்ளே விஜய் போகிறார். பிப்ரவரி எண்டுக்குள்ளே 26 14 26க்குள்ளேயே வந்துட்டால் உங்களுக்கு இந்த படம் பண்ணுற ஐடியா விஜய்க்கு கிடையாது.
ஒரு செகண்ட் ஆப்ஷனாக வச்சுருக்கார். அந்த நஷ்டத்தை சரி செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குறார், அவ்வளோதான்.
ஓகே சார், அப்போது விஜய் ரசிகர்களுக்கு இது எப்படி எடுத்துப்பாங்க?
இல்லை, ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் தானே. ஏற்கனவே ஒரு படம் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க, Jananayagan வரலையே, சரியான வரலையேன்ற அளவுக்கு ஒரு ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் கடைசி படம் தலைவா போயிடாதீங்க, அண்ணா போயிடாதீங்கன்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தில் எப்படி இருந்தாலும் இந்த படம் ரிலீஸ் ஆகும், அதில் மாற்று கருத்து இல்லை. மீண்டும் ஒரு படம் பண்ணுற போது அது எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும், ரசிகர்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும். ஆனால் விஜய்க்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல் பக்கம்தான். இனி என்னுடைய மீதி வாழ்க்கையை தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் சொல்லிட்டார் தெளிவாக. இந்த நஷ்டம் வராமல் இருந்தால் அவர் படம் பண்ண மாட்டார். வர்றது மாதிரி ஒரு தான் கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸுடைய மனசை கஷ்டப்படுத்த மாட்டார், மீண்டும் ஒரு படம் பண்ணுவார்.
அதான் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இந்த ஒரு படத்தோடு விட்டுட்டீங்கன்னா அவர் அமைதியாக போயிடுவார், அப்படி இல்லைன்னா ரெண்டு படமாக போய் திரும்ப நிற்குவாங்க.
எஸ், கண்டிப்பாக. அதுதான் நீங்கள் அதான் சொல்ல, விஜயை வெளில வாடா வெளில வாடான்னு சொல்கிறீங்க, ஏன்டா தொட்டன்னு ஃபீல் பண்ணி விஷயத்த சொல்கிறார் இல்லையா? இந்த ஒரு படமே வந்து அது பாட்டுக்கு வந்துட்டு அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அது ரொம்ப கொண்டாடுறாங்க, கொண்டாடலை, சூப்பர் டாக்குதுன்ற வேற விஷயம். இப்போ நீங்கள் கேட்டது மாதிரி இந்த ஒரு படத்தோட விட்டுட்டா அவர் பாட்டுக்கு இதை முடிச்சு ரிலீஸ் ஆகி முடிச்சுட்டு ரசிகர்கள் கொண்டாடுவாங்க, அரசியல் பக்கம் போயிடுவார். திரும்ப திரும்ப இந்த படம் வர்றதுக்கான சில சில அதாவது என்ன சொல்றேன்னா, இந்த தடங்கள் ஏற்படுத்திகிட்டே இருந்தார்கள்னா கண்டிப்பாக மீண்டும் விஜய் ஒரு படம் பண்ணுவார். அந்த படம் இன்னும் தாறுமாறாக இருக்கும். ஸோ இவர் பாட்டுக்கு அமைதியாக இருக்கிறவர் தேவையில்லாமல் இழுத்து இன்னொரு படம் பண்ண வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உருவாகிட்டு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ மீண்டும் ஒரு படம் வந்ததுன்னா ரசிகர்களுக்கு ரெண்டு படமாக கொண்டாட படமாக வரும். ஸோ அது ஒரு பக்கம். அந்த படம் எந்த அளவுக்கு வருங்கிறது தெரியாது. இப்போ இதுவே தாறுமாறான படமாக உருவாகியிருக்கு. இப்போ அந்த படம் வேற அளவு வந்து என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இல்லை, ஒரு படத்தோட முடிஞ்சால் விஜய் போயிடுவார். மீண்டும் ஒரு படம் பண்ணுறதுக்கான வாய்ப்பை உருவாக்கிட்டு இருக்காங்க. விஜயும் அதுக்கு வேண்டிய வேலையில் ஆரம்பிக்கிறார். கவலைப்படாதீங்கன்னு ஒரு படம் பண்ணுறேங்கிற அளவுக்கு கேவின்ட்டு சொல்லப்பட்ட ஒரு தகவல் வருது இப்போதைக்கு. அதை பொறுத்திருந்து தான் பார்க்குறோம் நம்ம.
இப்போ அதனால தான் சொல்கிறீங்க ரசிகர்களுக்கு இது கொண்டாட்டமாக போயிடும் கடைசியில் அப்படின்றீங்க.
ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் தான், அது ஒன்றும் தவறு கிடையாது. அவர்கள் இன்னும் 10 படம் பண்ணாலும் செலிப்ரேட் பண்ணுவாங்க.
அதனால் இந்த ஒரு படத்தோடு விட்டுடுங்க, அவரே இந்த படத்தை கொடுத்துட்டாரு, அவர் பாட்டு கம்முன்னு அமைதியாக போயிடுவாருன்றீங்க.
எஸ், அதான் அவரே இறுதி படம்னு சொல்லிட்டாரு. விட்டீங்கன்னா ரிலீஸ் ஆகி பாட்டு போய்கிட்டே இருக்கும். இதை வந்து தேவையில்லாமல் டைம் எடுத்து தடங்கள் பண்ணி சென்சார் தராமல் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணது பிறகு பண்ணீங்க அப்படின்னா மீண்டும் ஒரு படம் உடனடியாக பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும்.
இப்போ ரெண்டு படமாக வரும்ன்றீங்க,
2 படம் வரும்.
தடுக்க தடுக்க இது அப்படியே அதிகமாக வருன்றீங்க.
எஸ்,
ஓகே சார், இப்போ இன்னொரு விஷயம் எல்லாருமே காமனாக கேட்குற கொஸ்டின் நானே கேட்குறேன். மற்ற திரைப்படங்கள் குறித்து விஜய் அவர்கள் பேசுறது நம்மளுக்கு வேண்டாம். ஏன்னா வாலு படத்தை கூட சிம்புக்காக ரிலீஸ் பண்ணி கொடுத்தாரு, அதெல்லாம் ஓகே. இப்போ தன்னுடைய தயாரிப்பாளருக்காக ஒரு படம் பண்ணியிருக்காரு, தயாரிப்பாளர் ஒரு 400 கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு. அவருக்காக இந்த திரைப்படத்தை பற்றி ஏன் வெளியில விஜய் அவர்கள் பேசலை அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக சொல்லுங்கள்.
இல்லை வாய்ஸ் அவுட் கொடுக்கல கொடுக்கல நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க, நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு விளக்கத்தை வந்து இப்போ சமீபத்தில் அவர் கொடுத்தார். நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் வாய்ஸ் அவுட் கொடுத்தால் கண்டிப்பாக அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் சொன்னதே தான்.
அரசியல் ரீதியாக மாறுபடும். இப்போ இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு வந்து வேறு மாதிரி இருக்குது. இப்போ மக்கள் மத்தியில் பயங்கரமான செல்வாக்கு கிரியேட் பண்ணுற மாதிரி என்ன இருக்குன்னு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் இந்த படத்தை சம்மந்தமாக ரிலீஸ் பண்ணணும், சென்சார் போர்டு ஏன் பிரேக் பண்ணுறீங்க, அரசியல் ரீதியாகனு ஒரு வாய்ஸ் அவுட் கொடுத்துட்டாருன்னா இது இன்னும் Jananayagan படத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கிறோம். அப்போ இதை விஜய் பேசுகிறத வச்சு நிறைய பேர் அடுத்தடுத்து இது பேசுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அப்போ கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் மிகப்பெரிய சிக்கல் உருவாகும், அழுத்தம் அதிகமாக.
அழுத்தம் அதிகமாகும்.
இவர் ஏற்கனவே ஒரு அழுத்தம் எனக்கு அதிகமாக இருக்கிற விஷயத்த அது விஜயே சொல்லிட்டார். அப்போ இந்த படத்துக்கு மேலும் அழுத்தம் வரும். அப்போ அரசியல் பக்கம் ஒரு வாய்ஸ் ஓவர், நீங்கள் எனக்கு படத்தை கொடுத்துட்டே இல்லைப்பா வாய்ஸ் அவுட்டு, எங்களுக்கு ஒரு வாய்ஸ் அவுட் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அரசியல் ரீதியாக உள்ளே இழுக்கிறதுக்கான அந்த வேலையை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அதை விஜய் விரும்பலை. அதற்காக தான் Jananayagan படத்துக்கு எந்த இதுவுமே சொல்லலை. நீங்கள் தயாரிப்பாளர், நான் நடிகர், நீங்கள் சம்பளம் கொடுத்தே நான் வாங்கிட்டேன், படம் முடியுது, என்னுடைய இறுதி படம் பிரச்சனையில் வருங்கிற விஷயத்தை நான் ஆல்ரெடி கன்வே பண்ணிட்டேன் தயாரிப்பாளருக்கு. அப்படிங்கும்போது நான் டோட்டலாக வாய்ஸ் அவுட் கொடுத்தா உங்களுக்கு மீண்டும் சிக்கல் உருவாகுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இது வரைக்கும் Jananayagan படத்துக்கு அவர் குரல் கொடுக்காம இருக்கார். கொடுத்தாருன்னா மீண்டும் மிகப்பெரிய ஒரு சிக்கல் வரும். அதை எப்படி பார்ப்பீங்க நீங்கள்?
அவரை காம்ப்ரமைஸ் பண்ணிக்க சொல்லுவாங்களா?
ஆமாங்க, நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, படத்துக்கு ரிலீஸ் ஆகுது நீங்கள் குரல் கொடுத்தீங்கல்ல, கூட்டணிக்குள்ள வாங்கன்னு கேட்பாங்கல்ல. இப்போ வந்ததுன்னா உங்களுக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறேன் அப்படிம்பாங்க, சர்டிஃபிகேட் வரலாமாங்க. ஏன்னா இதற்கு மேலே ஒரு அழுத்தம் இருக்கிறதுனால தான் வாய்ஸ் அவுட் என்ன கொடுப்பாருன்றீங்க. நீங்கள் பேசுனா சென்சார் போர்டு ஏன் பார்க்கல, என்ன இதுன்னு கேள்வி கேட்க முடியுமா? ஸோ கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் நாங்கள் பார்க்கும்போது தான் பார்ப்போம்னு விஷயத்தை கொடுப்பாங்க. அப்போ வந்து இப்போ நமக்கு இப்போ அரசியல் ரீதியாக அவர் பேசுகிறோன்னா அது வேற, மக்கள்கிட்ட கருத்துக்கள் எடுத்து சொல்கிறார். அந்த கருத்துக்கள் வேற மாதிரி போகும், திரிக்கப்படும் உங்களுக்கு அதை. அப்போ இதுவே ஏற்கனவே இந்த படம் வெளியேறது காரணம் வந்து அரசியல் ரீதியாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அப்போ இவர் எப்போ குரல் கொடுப்பாருன்னு வேறு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. குரல் கொடுத்தாருன்னா அது வேற மாதிரி ட்விஸ்ட் ஆகும் உங்களுக்கு. இப்போ படம் ரிலீஸ் ஆன வாய்ப்புகளே உங்களுக்கு இல்லாமல் போகும் உங்களுக்கு அதை.
விஜய் இதில் குரல் கொடுக்காம இந்த விஷயத்தை தலையிடாமல் இருக்கிறதுக்கு நான் யார் கூடவும் இந்த படம் சம்மந்தமாக நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன்றது காரணத்தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, தனித்தாக தான் போவேன்ட்டாரு, யாருடைய கூட்டணிக்குள்ள இல்லைன்னு சொல்லிட்டாரு.
இந்த படத்தை வச்சு என்னை காம்ப்ரமைஸ் பண்ண முடியாதுன்ட்டீங்க.
எஸ், முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார் அவர்.
அப்படி என்னதான் சார் இந்த படத்துக்குள்ளே இருக்குது?
இல்லைங்க, 2-3 விஷயங்கள் வச்சுருக்கிறதா ஒரு தகவல் வருதுங்க. ஏற்கனவே 2 விஷயத்தை வந்து பேசப்பட்டது ஒன்று இருக்குது. ஸோ இராணுவ சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், இந்த மத கலவரம் அதெல்லாம் விட்டுருங்க. அது ஏற்கனவே இவர்களை பார்த்து இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ இந்த ஃபுட்டேஜில் எடிட் பண்ணி கரெக்டாக வச்சிருக்க விஷயத்தை நான் சொல்லிட்டேன். சென்சார் போர்டு ஷாக் ஆவாங்க, நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தை ஏற்கனவே சப்மிட் உடனே இவங்க சொன்னோடனே சப்மிட் பண்ணுறாங்க அப்படிம்பாங்க. அந்த விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் ஒரு கேரக்டர் ஒரு பேர் ஒன்று வருதுங்க. அதுதான் இப்போ ரொம்ப ஹைலைட்டாக பார்க்கப்படுறதா ஒரு தகவல் வருது. அது புது தகவலாக இருக்குது. நம்ம நேயர்களுக்கு நம்ம சொல்கிறோம். நம்ம அதை அந்த கேரக்டர் வந்து ஃபோக்கஸை வெளில வரும்போது படம் பார்க்கும்போது ஆஹா என்னையா அது சைலண்டாக வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பிளாஸ்ட் ஆகும். அப்படி ஒரு நேம் ஒரு கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க,
அந்த கேரக்டரோட நேமே சர்ச்சைக்குரிய நேம்.
சர்ச்சைக்குள்ள நேம். அது அது இன்றைய தமிழ்நாட்டு அரசியலில் பேசக்கூடிய ஒரு பேராக இருக்கின்ற மாதிரி ஒரு தகவல் வருது.
அந்த பேருக்குள்ளே என்ன இருக்கும்? ஏற்கனவே இவர் வந்து படத்தில் இன்ட்ரோ சீனே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய ஃப்ரேமை காமிச்சிட்டு தான் இவருடைய இன்ட்ரடியூஸ் பண்ணுறது மாதிரி ஒரு சீன் வேறு காட்சி அமைக்கப்பட்டிருக்கு. அங்கே எம்ஜிஆருடைய சார்பான என்ஓசி வாங்கலாம் ஒரு கேள்வியும் கேட்கப்பட்டுட்டு இருக்கு. இதுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. 2-3 பேர்கள் மாறி இருக்கு. முக்கியமாக ஒரு பேர் வந்து ஹைலைட்டாக பேசப்படுது. இதனால தான் இப்போ சென்சார் போர்டில் இதெல்லாம் விட்டோம்னா இப்போ இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளத்தை உருவாகும், மக்கள் மத்தியில் விஜய்க்கு பெரிய மவுஸ் வரும், இது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அவர் போய் மக்களை சந்திக்க வேணால் இந்த படத்தின் மூலமாக சந்திப்பார் அப்படிங்கிற விஷயம் பேசப்பட்டுட்டு இருக்கு. அதை
வேறு என்ன மாதிரியான காட்சிகள் இதுக்குள்ளே இருக்கு?
அரசியல் சம்மந்தப்பட்ட காட்சிகள் நிறையா இருக்குது சார். படத்தில் மெயினான பார்வை அதுதான் இருக்குது உங்களுக்கு. அதை அதெல்லாம் இந்த வில்லன் பாயிண்ட் ஆஃப்லாம் இராணுவம் மத சம்பளம் வில்லன் குரூப்பில் போகுது, அதெல்லாம் ஓகே டக்குன்னு போயிடலாம். அரசியல் சம்மந்தப்பட்டது நிறையா இருக்கும் உங்களுக்கு. இதில் வசனங்கள் தெரிக்கிறது மாதிரி இருக்குது. அதை இப்போ இருக்கிறத சூழ்நிலை தகுந்தது மாதிரி கதைக்களத்தை மாற்றிருக்காங்க. மாற்றி விஜய் யாரோட மோதுரா, நீ ட்ரெய்லர் பார்த்தா உங்களுக்கு தெரியும், மீண்டும் ஒரு தடவை ட்ரெய்லர் பாருங்க தெரியும் உங்களுக்கு. அதை அந்த கண்ணோட்டத்தோட தான் இப்போ பார்த்தோம்னா இப்போ இருக்கிறவர்களையும், அதாவது இந்த இடமும் மேலிடமே வந்து அட்டாக் பண்ணுறது மாதிரி சில விஷயங்கள் உள்ளுக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் வந்தால் விஜய்க்கு ஒரு பெரும் புகழை சேர்க்குங்கிற ஒரே ஒரு பார்வை தான் எல்லார்ட்டுமே இருக்குது.
சரிங்க சார். இப்போது சமீப காலங்களாக நடந்த சில பிரச்சனைகள் எல்லாம் படத்தில் காட்சி அமைப்புகளாக வைக்கப்பட்டிருக்குது. இதை தியேட்டரில் மக்கள் பார்க்கும்போதோ அவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்லாம் சொல்கிறாங்களே.
படம் பார்த்தோன்னே இந்த இப்போ நடந்தது, இப்போ 2 மாதம் முன்னாடி நடந்தது, இப்போ நடந்தது, இது இது நிஜ சம்பவத்தினுடைய வெளிப்பாடு இது அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குது. இந்த படத்தின் மூலம் நீங்கள் படம் பார்க்கும் போதே சார் மக்களுக்கு வந்து ஏதோ நம்ம வந்து பேப்பரில் படித்தது, டிவி நியூஸில் பார்த்தது நிஜ சம்பவங்கள் அடிப்படையில் இருக்கேன்னு சொல்லி இந்த காட்சி அமைப்புகள் வந்து நிறைய வைக்கப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. அதெல்லாம் எதிர்கொண்டது இந்த ஹீரோயிசம் உள்ளுக்குள்ளே போகுது உங்களுக்கு. அதை விஜய் வந்து இறங்கி பண்ணுற சீனுகள் எல்லாமே இந்த காட்சி அமைப்புகள். இதெல்லாம் வந்ததுன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு மைனஸாக போகும், விஜய்க்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக அமையும். அந்த ஒரு பார்வை தான் இப்போ எல்லார்ட்டுமே இருக்குது. அரசியல் பார்வையாக இருக்குது, தணிக்கை குழு அதிகாரிகளுடைய பார்வையாகவும் இருக்குது. அதனால் அந்த படத்துக்கு மேலும் மேலும் சிக்கல்கள் உருவாக்கிட்டே இருக்குது.
ஓகே, அப்போ இந்த படத்தை பார்க்கும்போது மக்களுடைய மனசு மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்றது ஒரு பாயிண்ட்டாக எடுத்துக்கலாமா?
மாறிடும் அப்படிங்கிற நம்புகிறாங்க எல்லா பேருமே. அந்த மாற்றம் வந்து உருவாச்சு அப்படின்னா விஜய்க்கு ஆட்டோமேட்டிக்காக விஜய் போய் மக்களை சந்திக்கவே வேணாம், சும்மா 4 இடத்துக்கு மட்டும் போயிட்டு வந்துடலாம். அவர் இந்த படம் ஒன்றே பேசும், சுற்றி சுற்றி பேசும், உங்களுக்கு உலகம் பூரா பேசும். அதற்காக தான் இவ்வளோ இவ்வளோ பிரச்சனை இந்த படத்துக்கு உருவாக்கிட்டே இருக்கு.
சர்க்கார் படத்தில் வந்து நிறைய காட்சிகள், பயங்கர சர்ச்சைக்குரிய காட்சிகள்லாம் வச்சுருந்தார். ரொம்ப ஓப்பனாகவே வந்து பல துறைகளை பற்றி பயங்கரமாக அடித்து பேசியிருந்தார். ஸோ அதோட இன்னொரு வருஷனாகவும் இந்த படம் இருக்கும்னு
அதை விட அதிகமாக இருக்கும் இதில்.
அதை விட அதிகம்.
அதாவது நீங்கள் சும்மா இந்த இலவச பொருட்களை கொடுத்தது போனது வந்ததெல்லாம் நீ காமிச்சீங்க, இதெல்லாம் அதுக்கு மேலே சொல்லியிருக்காங்க.
ஓ,
அதுதான் இங்கே சிக்கலே உருவாது இப்போ படத்துக்கு.
அப்போ பகவத் கேசரியே எடுத்து வச்சிருந்தா இவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருக்க மாட்டாங்க.
அது ஒன்றுமே கிடையாது. அதுவும் அது நார்மல் ஒரு ஹீரோயிசம் உள்ளது. படத்தில் எல்லாரும் வில்லன் வருவான், வில்லன் வருவான், அட்டாக் பண்ணுறான், அந்த பொண்ணை வந்து தைரியமாக இருக்க சொல்கிறாங்க மாதிரி தான் அந்த கண்டென்ட் போகும் உங்களுக்கு. அது வந்து உங்களுக்கு 10 மடங்குனா இந்த படம் வந்து 100 மடங்கு Jananayagan.
கதைக்கிழமை டோட்டலாக மாற்றிருக்கு. இல்லைன்னா வினோத் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துவார் உங்களுக்கு மலேசியா ஆடியோ லஞ்சில். பகவத் கேசர் மைண்டில் வச்சுட்டு வராதிங்க, அது வேற இது வேற, டோட்டலான கலர் மாற்றிருக்கேன் விஜய்க்காக. அதனால தானங்க வினோத்தை சாய்ஸ் பண்ணதே விஜயத்தை தானுங்க. அவர் நான் நடக்கிற சம்பவங்களை டீட்டெயிலாக எக்ஸ்போஸ் பண்ணி அந்த ஸ்க்ரீன் பிளே ட்ரீட்மெண்ட் தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு வினோத், அதுக்கு தான் சாய்ஸ் பண்ணதே விஜய்.
ஓகே. அப்போ அதனால தான் இது வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு, உள்ள
அதனால தான் இவ்வளோ சிக்கல் படத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறனால தான் விஜய் ஒரு மனிதன் தானாகவே மக்கள் மத்தியில் எக்ஸ்போ.
படம் சிக்கிட்டு இருக்கு.
இப்போ ஏற்கனவே அவருக்கு வந்து கூடக்கூடிய ரசிகர்கள் பெரும்புகளும் இருக்குங்க. இது இன்னும் அதிகப்படுத்தும்.
இன்னும் ஜாஸ்தி படுத்தும்.
எஸ்,
காமன் பீப்புளையும் கொஞ்சம் மைண்டை மாற்றும்.
உள்ளுக்குள்ள இருக்கும். விஜய் பிடிக்கவர்கள் இந்த படம் பார்க்கும்போது பிடிக்கும். ஏன்னா சில விஷயங்கள் கருத்துக்களை சொல்கிறாங்க இல்லையா, உள்ள இருக்குல்ல, ஆமா இல்லை, அப்படியா இப்படியான்னு பேச ஆரம்பிப்பாங்க.
இல்லை ஒரு படம் வந்து மக்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உண்மை.
உண்மை, நிறைய படங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதில் இதுவும் ஒன்று இப்போ புதுசாக சேரப்போகுது Jananayagan. அந்த தாக்கத்தை உருவாக்கக்கூடாதுன்னு தான் இப்போ பிரச்சனைகள் போய்கிட்டே இருக்கு.
சரி, ஓகே. என்னை பொறுத்து என்ன சொல்கிறேன்னா, இந்த படத்தையே விட்டுடுங்க, இந்த படமே வரட்டும், அது பாட்டு போயிட்டோம் கட் பண்ணி. அப்படி இல்லைன்னா திரும்ப 2 படமாக வரும். இந்த மெர்சலில் சொல்லாம பாரு, 1த்துக்கு 2 வரும் பாரு அப்படின்னுவாங்க.
கண்டிப்பாக.
அந்த ஒரு டைலாக் ஒன்று இருக்குது.
எஸ், அந்த மாதிரி கதையாயிரும்.
அதனால நான் சொல்கிறது எதுனா, இந்த படத்தை அப்படியே வரட்டும், மக்கள் பார்ப்பாங்க, ரிசீவ் பண்ணிவிடுவாங்க, அது அப்படியே போயிட்டோம். இல்லைன்னா இன்னொரு படம் வேறு வரப்போகுதுன்னு வேறு சொல்லியிருக்கீங்க. இது வந்து புது தகவலாக இருக்குது. அது எப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, நீங்கள் சொன்ன மாதிரி கேஸில் வந்து கோர்ட்டில் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் சொன்னது எல்லா ப்ரொசீஜரும் நடக்கும்.
கண்டிப்பாக சார், அதுக்கு வேண்டி ரெடியாக இருக்காங்க. வாபஸ் முறை தாக்கல் பண்ணணும், இம்மிடியட்டாக தள்ளுபடி பண்ண முடியும். அடுத்த கட்டத்துக்கு சென்சார் போர்டு போயிடுவாங்க.
அதனால தான் இந்த 3 நாள் 4 நாள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சைலண்டாகவே இருக்குது, எந்த அப்டேட்டும் வராமல் இருக்குது.
சைலண்ட். எஸ், கண்டிப்பாக வேலைகள் நடந்துட்டு இருக்காங்க.
ஆனால் உள்ளுக்குள்ளே இவ்வளோ நடந்துகிட்டு இருக்கு.
அந்த நீதிபதிகள் வந்து உட்கார்ந்த உடனே இந்த மனு வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அது வெயிட்டி 3 நாள் நடக்கலை. இன்னைக்கு நடக்கிற வாய்ப்புகள் இருக்குன்ற ஒரு பேச்சு வந்திருக்கு. வந்துட்டா நாளைக்கு பேசும்போது தெளிவான விஷயத்தை நம்ம பேசிக்கணும்.
ஓகே சார், நிறைய அப்டேட்டு இதில் ஒரு புது சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக அடுத்த அப்டேட்டில் மீட் பண்ணலாம். நன்றி சார்.
நன்றி சார்.